கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உபவாசம் இருந்து போராடி பார்த்தும் எந்த நன்மையுமே கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகம் பேர் உண்டு இல்லையா? அன்பு ஜனமே, வேதத்தின்படி நம்ம தியானித்தோம்னா இரண்டு விதமான உபவாசங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் நம்ம மூன்றாவது வசனம் நம்ம தியானிக்கிற பொழுது அங்கே சில ஜனங்கள் கேட்கிறாங்க, நாங்கள் உபவாசம் பண்ணும் போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ, நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீங்க. வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய எல்லா விதமான கையினால் அந்த காரியங்களுக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கிறீங்க. இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்கிறார் இல்லையா? அன்பு ஜனமே, முதலாவது பார்த்தோம்னா ஆண்டவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அவர் பிரியமான உபவாசம் என்று எதை தெரியுமா கேட்கிறாரு? ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்துல வாசிக்கிற பொழுது தெரியும், பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளித்துக் கொள்ளாமல் இருக்கிறதும் தானே எனக்கு பிரியமான உபவாசம் என்று. அன்பு ஜனமே, உபவாசத்தை இரண்டு விதமாக நம்ம பார்த்தோம்னா, கர்த்தர் விரும்புகிற ஒரு விதமான உபவாசம் என்றால் நம்ம தேவனுக்கு பிரியமானது ஏழைகளுக்கு உதவி செய்வது இல்லையா, எளியவர்களுக்கு இறங்குவது, நமக்கு இருக்கிற திராணியை பயன்படுத்தி தேவ சிந்தையோடும் தேவனுடைய சிந்தையுடைய தாழ்மையோடும் பிறருக்கு உதாரத்துவமாய் உண்மையாய் உதவி செய்வோமே ஆனால் உணவினாலேயோ உடையினாலேயோ ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலேயோ உங்கள் மாம்சமானவனுக்கு நீங்கள் உங்களை ஒழித்து கொள்ளாமல் இரக்கத்தை காட்டுறீங்க இல்லையா? இது தேவன் விரும்புகின்ற ஒரு உபவாசம். இனி ஒரு உபவாசத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழிய நாட்களிலே சீடர்கள் மத்தியிலே ஒரு பிசாசு பிடித்த ஒரு மகனை தகப்பன் அழைத்து கொண்டு வரும்போது அவர்களால் என்ன பண்ண முடியல, அந்த மகனை விடுதலையாக்க முடியல. அப்பதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த விதமான பிசாசு பிடித்தவங்கள், அதாவது உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலுமே அன்றி வேறு எவ்விதத்தினாலும் இதனை என்ன பண்ண முடியாது, துரத்த முடியாது என்று. அப்படியானால் முதலாவது உபவாசம் என்ன பார்த்தோம்? அதாவது இரக்க குணத்தோடு மற்றவர்களுக்கு தேவ சிந்தையோடு கூட உதவி செய்வது. இனி ஒரு விதமானது நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு, சத்துருவானவனை ஜெயிப்பதற்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே புசியாமலும் குடியாமலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் வனாந்தரத்திலே ஆவியன் ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டு உபவாசத்தோடு கூட இருந்தார் இல்லையா? அதே போல நாமும் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் பண்ண வேண்டியது எதற்காக? சத்துருவானவனை ஜெயிப்பதற்காக. பாவ சேற்றில் நம்மை விளைவிக்க முடியாதபடிக்கு அவனுடைய வல்லமைகளை ஜெயிப்பதற்காக, நம்மை சத்துருக்கள் முன்னிலே நம்மை தாழ்த்த வேண்டும் என்று அவன் எடுக்கிற அத்தனை விதமான தந்திரமான செயல்களை முறியடிப்பதற்காக, எந்த போராட்டங்கள் வந்தாலும் எத்தனை சோதனைகள் கொண்டு வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு எங்களை பிரிக்க முடியாது, அவருடைய அன்புக்குள்ளே தான் நாங்கள் நிலைத்து இருப்போம் என்பதனை ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே அந்த ஆத்மா பலப்படு பண்ணுவதற்காக உபவாசத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த உபவாசத்தையும் தேவன் விரும்புகின்றார். இன்றைக்கு நம்முடைய உபவாசம் எப்படி இருக்கிறது? அநேகர் உபவாசிக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா அந்த உபவாச நேரத்துல ஜெபிக்க மாட்டாங்க, வேத வசனத்தை படிக்க மாட்டாங்க. நான் உபவாசம் இருக்கிறேன், சாப்பிடாம இருக்கிறேன்னு சொல்லிட்டு முகத்தையும் சோர்வா வச்சுட்டு அன்றாட அவங்க வேலைகளை செய்வாங்க. அங்கே தான தர்மங்களும் இராது, ஜெபமும் இராது. அப்படியானால் அந்த உபவாசம் நீங்க யாருக்கு இருக்கிறீங்க, எதுக்காக இருக்கிறீங்க, என்ன பிரயோஜனம் அதனால் கிடைக்கும் என்று உங்களை பார்த்து கேள்வியை எழுப்புகிறேன். அன்பு ஜனமே, ஒன்றில் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும் பொருட்டு அந்த உபவாசத்தை நீங்க மேற்கொள்ளலாம். இல்லையேல் சத்ருவாகிய பிசாசானவனுடைய வல்லமைகளை மேற்கொண்டு இந்த உலகத்திலே ஜெயம் பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த உபவாசத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைக்கு உங்கள் உபவாசம் எந்த கோணத்திலே சென்று கொண்டிருக்கிறது? உபவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்கள் கடமைகளை மாத்திரம் செய்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லையே தேவ பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவம் இருக்கிறதா? ஜெபம் இருக்கிறதா? வேத வாசிப்பு இருக்கிறதா? மற்றவர்களுக்கு உதவி செய்கிற எண்ணங்கள் இருக்கிறதா? பிறருக்காக ஜெபிக்கிற சுபாவங்கள் இருக்கிறதா? அன்னைக்கு மோசே கூட நாற்பது நாள் தேவனுடைய சமூகத்திலே போய் இருந்த பொழுது எதற்காக? தேவனிடத்திலிருந்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் பெற்றுக்கொள்வதற்காக போயிருந்தார் இல்லையா? இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகின்றோம். ஏசப்பா, இத்தனை நாட்கள் நான் உபவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த பயனுமே இல்லாம என்னுடைய நாட்களை கழித்து விட்டேன். இனியாவது வேத வசனத்தை அறிந்து கொண்டிருக்கின்றோம். எங்க வாழ்க்கையில உண்மையோடும் உத்தமத்தோடும் தேவன் விரும்புகின்ற உபவாசத்தை கை கொண்டு தேவனுடைய கரத்தில் நன்மைகளை பெற்று கொள்ளும்படிக்கு உபவாசிப்போன்னு நீங்க இருந்து பாருங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் சோதனையை கொண்டு வருகிற சத்துருவை ஜெயிப்பதற்கான பலனை அவர் கொடுப்பார். உண்மையாக அவர் பாதத்திலே அவர் விரும்புகிறபடி நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கிற பொழுது ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த நாட்களிலும் எத்தனையோ ஜனங்கள் உபவாசிக்கிறேன் என்று சொல்லி தேவனை குறித்த சிந்தை கூட இல்லாம உலகத்தோடு இசைந்து தங்கள் நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறாங்க.
இதுவும் உபவாசம் தானே என்று நினைக்கிறவர்கள் உண்டப்பா. ஆனா இல்லை ராஜா, உங்க வேதத்தின்படி பார்க்கிற பொழுது தான தர்மங்கள் இரக்கங்கள் செய்வதும் சரிதான். சத்துருவானவனை ஜெயிக்கும் படிக்கு தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து உண்மையோடு கூட ஜெபிக்கின்ற காரியங்களும் சரிதான். இவைகளை நீர் உபவாசம் என்று ஏற்றுக்கொள்கிறீர். ஆனால் இன்றைக்கு எங்கள் கடமைகளை செய்கின்றோம். வாக்குவாதங்கள், சண்டைகள், பலவிதமான இந்த உலக காரியங்களுக்கு இடம் கொடுத்து நாங்கள் உபவாசம் என்ற பெயரிலே இன்றைக்கு எங்களை நாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் தகப்பனே. இந்த காரியங்களை எங்களை விட்டு கடந்து போய் உண்மையோடும் நன்மையோடும் தேவன் விரும்புகின்ற பிரகாரம் உபவாசம் மேற்கொண்டு தேவனுடைய நாமத்தினால் நன்மைகளை பெற்றுக்கொள்ள, பிறருக்கு நன்மைகளை கொடுக்க கர்த்தர் எங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.